londanல இருந்து ஒரு உறவுகள் வரையினா அவங்களுக்காக வந்து நாங்கள் சின்னதாக வந்து ஒரு விருந்து வந்து ஏற்பாடு செஞ்சு
வேலைக்கு போனேன் என்ன வேலைக்கு
வேலை வெள்ளச்சோறு கறி எல்லாம் மடிவா கிடக்குன்னு. நீங்களுமே யாராச்சும் எங்க வீடியோ நேசிச்சு பாக்குறீங்கன்னு சொன்னா நீங்களுமே வந்து வரலாம். கலவுங்க.
சொல்ல தேவையில்லை தானே. மனக்கறிக்கும் சமைச்ச
அம்மா என்ன செய்றீங்க?
நான் உருளைக்கிழங்கு பார்க்குறேன் நல்லா.
அது விக்கெட் எடுத்து என்ன செய்யறேன்னா அதை தண்ணி துவைச்சு போட்டு மறுபடியும் சாப்பிடுறது.
என்ன வேலை?
கவுண்டக்கிறார்.
காங்கள் எல்லாமே வந்துட்டு குளிச்சு போட்டு நிக்குங்க. அப்ப வந்துட்டு எங்களுக்கு ஒரு பாசல் வந்து கொண்டு வந்து வேணாம்மா. அதை இப்ப காட்டுவோமா, நாளை காட்டுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அப்பம்மா
நீங்கள்?
ம் ஆமாம்மா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டா நிக்கிறோம்.
அம்மா அப்பா.
ஆமாம்மா, எங்க வீட்டை வந்துட்டு பாத்தீங்கன்னா முத்தத்துல வந்து நிக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா வந்து இருக்குது. என்னம்மா, உங்களுக்குமே வந்து இன்றைய நாள் நல்ல ஒரு சந்தோஷமான நாளா இருக்கணும்னு சொல்லி நாங்களுமே கடவுளை வேண்டிக் கொள்றோம்.
ம்
என்னம்மா,
ம்
ஓ
அம்மா வெக்கையா கிடக்கு?
சரியான வைக்க கடுப்பாள.
சரியான வெக்கை என்ன? இவ அம்மா போக்கஸ் ஃபுல்லா அந்த கருப்பால தானே என்னமே கிடக்குதுண்டு. அப்ப இன்றைக்கு பார்த்தா தெரியும், இன்றைக்கு வந்துட்டு எங்க வீட்டை உண்மையிலேயே வந்துட்டு londanல இருந்து ஒரு உறவுகள் வந்து வரையினோம். என்னன்னு
ம்
ஓ
உண்மைக்கு வந்துட்டு londanல இருந்து ஒரு உறவுகள் வரையினோம். அவங்களுக்கு வந்து நாங்க சின்னதா வந்து ஒரு விருந்து வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். என்னம்மா, இப்போ மரக்கரையில வந்துட்டு சின்னதா ஒரு விருந்து வந்துட்டு ஏற்பாடு செஞ்சு அவங்க வந்துட்டு மச்சம் ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, மற்ற வீடியோக்குமே வந்து வர மாட்டாங்க.
மரக்கறியில்.
என்ன நம்ம வந்து வீடியோக்கு வந்துட்டு அவங்க விருப்பம் இல்லை, அவங்க எப்போ பார்த்தாலும் வீடியோக்கு வந்து வர்றது இல்லை.
ஆ
அப்ப இந்த முறையுமே வந்து வீடியோக்குன்னு சொல்லி வரையில எங்களை வீடு எங்களை வந்து நேசிச்சு எங்களை பார்க்கணும்னு சொல்லி வரையினமே. அப்போ வந்து நாங்கள் வந்துட்டு அவங்கள நல்லபடியாக கவனிக்கணும். அது வந்துட்டு எங்களுக்கு மட்டுமன்றி இல்லை, யார் வந்தாலுமே நல்ல ஒரு கவனிப்பாக தான் இருக்குமே.
பின்ன
ம்
சரி, அப்ப அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு சமைச்சிருக்கோம். அதாவது வந்துட்டு மந்திரம் சொன்ன மாதிரி தான் சொல்லணும். என்னென்ன கறி?
அங்க பாரு.
கறியை இப்போ பார்த்தா தான் தெரியும்.
நல்ல நல்ல கறி எல்லாமே வந்து மரக்கறியில் காய்ச்சி வச்சுக்கா.
மறந்துடுவேன்.
அப்ப நான் அம்மா இந்த வீடியோ எடுக்க இல்லாம தான் இருந்தேன் நான். அப்ப அம்மா சொன்னோம் மரக்கறியில் சமைச்சுனாண்டா வேற லெவலில் நீ பார்த்து என்ன ஆசைப்படுவேன், அவருக்கு வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி.
நான் அப்படி சொல்லல.
அப்ப என்ன சொன்னீங்க?
அப்படித்தான் அப்படித்தான்.
நம்மளாம் சமைச்சேன், நாங்கள் சமைச்சோம்.
போய் சொல்லுவேன். இப்ப நல்லா இது என்ன இது மோமெல்லாம் பவுடர்
ஓ நல்லா போய் சொல்றேன். அழிக்கக்கூடாது, அது பெண் வேற கழியும்.
கலப்பு ஏன்னா வேர்வை படவேணா புள்ளி புள்ளியா இருக்கு.
அழிக்கக்கூடாது. அது குளிச்ச போட்டு உப்புடி போடுறா உப்புடி.
இப்படி இப்படி போடுறதா இப்ப போட்டு கொண்டிருக்கிற அம்மா. இப்ப நாங்க வந்து சமைச்ச சாப்பாடை தான் வந்து பார்க்க போறோம். உண்மைக்கு வந்துட்டு எங்களையுமே வந்துட்டு விரும்பி எங்களையுமே வந்து நாங்களும் ஒரு சொந்தம் ஒன்று நாடி வரைக்குள்ள வந்துட்டு எங்களுக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷம்.
நான் சாப்பிட போறேன்.
என்னம்மா, அம்மாவுமே வந்துட்டு வளமையாக வந்து வீட்டு சமையல் முடியுது 12 மணி 1 மணி ஆகும்.
ஓ
அப்ப இன்றைக்கு வந்து அவங்க வர்றாங்கன்றோடனே 10 மணியோடைய சமையல் தெரியும். நம்ம 10 மணியோடைய வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சிட்டு உண்மைக்கு வந்து அம்மாவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு அன்பு நேரா இருந்தாலும்
ஆ நான் வந்து சமைச்சு கொடுக்குறேன்னா சந்தோஷம்.
பெரிய ஒரு சந்தோஷம். அம்மாவுக்கு சமையல் சமைக்கிறாங்களே பெரிய சந்தோஷம். அப்ப வந்து யாரும் வரையணும் மாட்டாங்க அந்த சமையல் சாப்பிட போயணும்னு சொன்னா அது வித்தியாசமாக செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நினைக்கிறேன்.
அது இல்லை, அவ்வளமே செய்கிறோம்லாம் செய்கிறேன்.
நம்ம அவங்க வந்து நல்லா இருக்கும். அதான் மாதிரி நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்களுமே யாராச்சும் எங்க வீடியோ நேசிச்சு பார்க்குறீங்கன்னு சொன்னா நீங்களுமே வந்து வரலாமே. நம்ம வந்தால் நாங்களுமே உங்களுக்கான என்ன சாப்பாடு கேட்டாலும் நாங்கள் செஞ்சு தருவோம். என்ன நீங்கள் கேட்காட்டி நாங்கள் சாப்பாடு வந்து செஞ்சு தருவோம்.
ஓ,
அதை வந்துட்டு எங்களை ஓ
மரக்கறி என்ன மரக்கறி, சிக்கன் கறி என்ன சிக்கன் கறி.
ம்.
சிக்கன் கறி என்ன சிக்கன் கறி, ஒடியல் புட்டுண்டா ஒடியல் புட்டு,
அம்மா எல்லாம் காய்ச்சுவா.
ஏன் காய்ச்ச மாட்டேனே நான்.
என்ன ஒடியல் புட்டுண்டா ஒடியல் புட்டு எல்லாமே வந்து செஞ்சு தருவோம்.
ஓ, ஓடிக்கா போட்டு என்ன
நீங்களுமே வந்து எங்களை விரும்பி பார்க்க வரலாம் வரலாம் என்ன.
எப்படி நேரமா ஆகும்.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு அவங்க வராக்கு ஒன்றுமே நாங்கள் சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு இருப்போம்.
அப்ப நாங்க சாப்பிட்டு இருப்போம்.
பிறகு நாங்கள் சொல்லுவோமே நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு இப்போ நாங்கள் வந்து இதுக்கப்புறம் அவங்க வந்து வருவாங்க. ஓகே, சொல்லிச்சு அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்குமான்னு சொல்லிக்கொண்டு இப்போ உள்ள போய் நாங்கள் சமைச்ச சாப்பாடு பார்த்துட்டு சாப்பிடுவோம். நிறைய இப்போ நாங்கள் சமைச்ச சாப்பாடு பார்ப்போமே.
ஓ,
ம்.
உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்பாடு தான் செஞ்சிருக்கேன் நான் சமையல் எல்லாம். ஏன்னா அம்மா மஞ்சள் கலர் சோறு
ம்.
வந்து வேற
இங்கே பாருங்க. இங்கே பார்த்தா தெரியும் முன்னுக்கே வந்துட்டு இது என்னம்மா கறி சொல்லுங்க.
கீரை,
கீரை வெள்ளைக்கறி, சோயா மீட்டு பிரட்டல், பைத்தங்காய் பிளாக்கொட்டையுமே மிளகாய் கறி, மற்றது என்னம்மா
பைத்தங்க, இல்லை மிளகாக்கறி, இது தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, பருப்பு, சம்பல், சோறு,
தக்காளி பழம் உருளைக்கிழங்கு, பருப்பு, சாம்பல், சோறு,
மரவள்ளிக்கிழங்கு.
அப்பளம், மிளகாய்,
அப்பளம் மிளகாய் பொரியல்,
மரவள்ளிக்கிழங்கு.
மிளகாய் கிழங்கு சொன்னாங்க.
மரவள்ளி கிழங்கு, வெள்ளைக்கறி. என்ன நமக்கு வந்துட்டு இவ்வளோ அந்த நம்ம வந்து நாங்கள் செஞ்ச சாப்பாடு என்னம்மா நமக்கு வந்து பாருங்க வேறு லெவலில் இருக்குது சோயா மீட்டு கறி எல்லாமே.
ம். ம்.
என்ன இங்கே சோறு, கேரட், அப்பளம், பருப்பு எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்கு.
என்ன உங்களுக்கு கேட்டு
சரி, இப்போ நாங்கள் சோறை போடுவோமே அம்மா
யாருக்கு?
எனக்கு நீங்க போட்டு கொஞ்சம் தந்துட்டேன்.
எங்களுக்கு 3 பேருக்கும். ஓ கொஞ்சமாக சாப்பிட்டு
ஓ, அடுத்து
இல்லாட்டி நான் காலமாக வேணும் சாப்பாடு எனக்கு தாங்க ஒன்று போட்டு அங்கடே இந்தாங்க எனக்கு ஒரு கோப்பை கொண்டு வாங்க.
போட்டு சாப்பிடு.
நாம் வந்துட்டு காலமையை வந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்கு வந்துட்டு முட்டை கொத்து வந்து காட்டிதானே என்ன தம்பிக்கு வைப்போமே என்ன.
நல்லது. தம்பி
அப்போ என்ன மாதிரி அம்மா இன்றைக்கு சமையல் எல்லாமே என் வேலைக்கு முடிஞ்சது.
அந்த அக்கா
ஓ
வேலைக்கு சமைக்கிறத வேலையை சமைச்சு விடுவோம். மிரக்கிறதான் சமைச்சிட்டு எப்படி இருப்போம்.
ஆ அப்போ மரக்கறினா உங்களுக்கும் பிடிக்கும் தானே கூடுதல் என்ன?
ஓ,
அம்மா வந்துட்டு வேலைக்கு சமைச்சு முடிச்சுட்டா நம்ம என்ன அம்மா
ஏன் ஒரு ஒரு பக்கம் வர புருஷனுக்கு அதை போட்டு கொடு.
ஏன்
எனக்கு அது கோப்பைக்கு போட்டு தாங்க வந்து அது சும்மா சின்ன கொத்து வந்து
என்னலாமா கோர
என்ன கொத்து?
அட்டா வெள்ளை சோறு
அவளையோட கொஞ்சம் சாப்பிடு.
இதோட சாப்பிடல. அதனே கோப்பைக்கு என்னண்ணே தம்பிக்கு வைப்பேன் பாவம்.
நான் பாவம்.
நீங்கள் என்னப்பா இஞ்சி பாருங்க அம்மாவை.
ஆ
நீங்க பாவம் இல்லை, நீங்க அம்மா தானே, வயசு போன அம்மா.
பா அது ஊட்டி விட்டுக்கிறாக்கு.
அது இது என்ன சில்லி பவுடர்ஸ்.
சோறு போடாத கொண்டு.
இங்கே வாங்க, நாங்கள் வந்துட்டு காலமை கட்டினா இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் வேலையா நின்றோடையா வந்து சாப்பிடல. இப்போ தான் வந்து சாப்பிட போய் இனிமேல் வந்து காலமே வேலைக்கு போகலையா, டவுனுக்கு போனது.
வேலைக்கு போனேன், இந்த வேலைக்கு. ஆ அப்ப இந்த வேலை போனாங்க.
ம் சரி, நாங்கள் சாப்பிடுவோமே எல்லாரும்.
வேலை கறி என்ன கறி?
ஓகே, அது கோழி குழம்பு, வெறும் தண்ணி, ரஜ்ஜி ஒன்றும் இல்லை.
ஓ
இங்கே பாருங்க, அம்மாமே வந்து இங்கெல்லாம் கறி எல்லாத்தையுமே வந்து விடுறாவ.
அப்ப என்ன போடுறா?
கறியை போடுவோம்.
அவன் பொங்கல் பண்றாங்க.
யாருக்கு?
இல்லை,
சரி, ஓகே, நாங்கள் கறி எல்லாத்தையும் போட்டுட்டு பார்ப்போமே அம்மா.
அவ கிருஷ்ணன் கதை போட்டு கொடு. ம்
அது விடுங்க அம்மா, இந்த கொஞ்சம் கறிகள்.
கொஞ்சம் கொஞ்சம் கறியா விடு.
ம் இன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடு தான் இந்த மரக்கறி சாப்பாடு. நான் கொஞ்சம் தான் ஒத்துக்கூடாது, அதை சாப்பிட்டு சோறு சாப்பிடுவேன்.
மாமா
ம்
சத்தம் போடாத, இப்ப வேண்டாமா.
சரி, ஓகேண்ணே, நாங்கள் சாப்பாடை போடுவோம். சரி அம்மா, இப்போ சாப்பிட ரெடியே? ரெடி. என்ன பவுடர்லாம் பூசி சின்ன பிள்ளை
ஓ என்ன தானே இந்த நேரம் நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு சாப்பாடு? பாப்போம். இது வந்துட்டு எனக்கு கோத்து கொஞ்சம் என்ன.
இன்னும் காலம் இல்லை.
ஓ இது பாருங்க, அம்மம்மாவுக்கு வெள்ளைச்சோறு கறி எல்லாம் மடிவாக கிடக்குன்னு.
இது இப்ப சமைச்ச சாப்பிடு.
கீரையை தான் நம்ம ஃபஸ்ட்டாக குழைச்சிருக்கீங்களே என்ன சாப்பிட்றாக்கு? என்ன இப்போ அண்ணா பாரு நான் சாப்பிட்றாக்கு.
ஆ அப்ப சாப்பிட.
ஓ சாப்பிடுவோம் இருந்தேனே.
ம்
உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சாப்பாடு தான். இப்போ நாங்கள் இருந்து சாப்பிடுவோம். அம்மம்மா வந்து ஃபஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறா அம்மங்களுக்கு.
ம்
சொல்லுங்க டேஸ்ட் பண்ணி எப்படி டேஸ்ட்?
சொல்ல தேவையில்லை தானே, மரக்கறி கும்மா சமைச்ச.
அம்மா சம்மதி சொல்ல தேவையில்லை, அது வித்தியாசமாக தான் இருக்குமே.
ஆ ம்
சரி சாப்பிடுங்க. அப்படியே சத்தம் கேட்கணும் சாப்பிட, பெரிய சத்தம்
அது நக்கத்தான் சத்தம்.
பேசுவீங்க என்ன? சரி இப்போ நாங்கள் இருந்து சாப்பிடுவோம் வாங்குவோம்.
மழை வரும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அண்ணாமே வந்துட்டு வந்து நிற்கிறாரு. என்ன அண்ணா வணக்கம்,
ம் வணக்கம், சொல்லுங்க.
வாங்க
என்ன செய்றீங்க?
நான் உருளைக்கிழங்கு பார்க்குறேன், நல்லா கிழக்கு
உருளைக்கிழங்கு மசிச்சு பார்க்குறீங்களே.
அவிஞ்சிட்டு வந்து பார்க்குறேன்.
பார்த்தீங்களா, இன்றைக்கு வந்துட்டு அண்ணாமே வந்துட்டு எங்க மரக்கறி சாப்பாட்டில் வந்துட்டு கலந்து கொண்டிருக்கேன். அம்மைக்கு வந்துட்டு அந்த அக்காக்காக தான் வந்து இன்றைக்கு நாங்கள் சமைச்சு நாங்கள் தெரியுமா
நான் வெளியில ஞாபகம்
எங்க மச்சன் மச்சன் தான் வச்சுக்கலாம் தானே?
உங்களுக்கு? இன்றைக்கு ஒரு அக்கா வராங்களா வீட்டு,
சாப்பிடல.
ஆ எங்கே இருந்து?
அவள் londanல இருந்து வாரா. அப்போ அவங்களுக்கு வந்து வந்து சமைச்சினாங்க மரக்கறி சாப்பாடு தான் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை.
ஆ அந்த அக்கா சாப்பிட மாட்டாங்க மச்சன்.
ஓ சாப்பிட மாட்டாங்க. மச்சம் தான் செய்ய நாங்கள் ஒரு ஆடு ஒன்று ஓடி போடுவோம் வந்து அவள் வரமாட்டான்னு சொல்லி
ஆ
ஒரே அடியா நாங்களும்
வந்து
ஆடு மழையே இல்லை,
வர்றோம்.
குளிராக்கி
குளி குளி
அவசரப்பட்டு போட்டுறாங்க.
அதான் அம்மம்மா ஜோசித்து நாங்கள் போடல. இப்போ நானுமே வந்து காலமே கொஞ்சம் கொத்து கட்டினா நம்ம கிடந்ததை தன்னா அவ்வளோத்தையும் சாப்பிட்றோம்.
குளிர்
என்ன உங்களுக்கு கொஞ்சம் தரட்டே?
என்ன காலம் காட்டின மொத்தம்
ஓ காலை மாட்டீங்க தரட்டே, கொஞ்சம் சாப்பிட்டு தரட்டே.
சோத்தை சாப்பிட்டுட்டு எல்லாம் எல்லாம் அப்புறம் சமைக்கிறது இல்லையா? எல்லாம்
ஆ ஆடு போடுறதுனால அம்மம்மா கொஞ்சம் குளிராக்கி போடணுன்ற இதில் வந்து நாங்கள் ஆடு போடல. என்ன
மழை இன்னும் வரையில தானே போட்டிருக்கலாம்.
ஆ
இரவு தான் வரும்.
குடல நான் சாப்பிட்டு இருப்பேன்.
ம்
ஈரெல்லாம் கொஞ்சம் காய்ச்சிருக்கலாம்.
ம் நீ தலையை புரிஞ்சிருக்கலாம்.
ம்
கடவுள் தான் இதான். இன்றைக்கு என்ன ஒரு வித்தியாசம் சாப்பாடு இல்லை,
அன்னைக்கு ஸ்பெஷலாக சமைச்சது.
உண்மையாக இல்லை சாப்பாடு
ம்
ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி தான் நம்ம வீட்டு இருக்கு.
இல்லை, இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக கிடையாது.
அது என்ன சொன்னா
அது சோறு, அது சோறு இல்ல இல்ல அப்படி இல்ல, அது
londan கார அக்கா அந்த வாசம் அடிக்குது சோத்துல.
அந்த சோறு
வெள்ளை சோறு காய்ச்சுறையில தானே. அப்ப இன்றைய காய்ச்சினபடியா நமக்கு வித்தியாசம்.
பாத்தீங்களே அதான் விற்கிது.
இங்கட போட்டுங்க.
அது என்ன விளக்கம்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு எங்களுக்குன்னு சொன்னா அம்மா நார்மல் தூள்லாம் வந்து போடுறவா, அதாவது எங்க நாடு தூள் இது வந்துட்டு வேற நாட்டுல இருந்து இறக்கின தூள் தான். அதான் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்டா இருக்கு.
அப்போ சாப்பிட்டீங்களோ?
ஆ சாப்பிடு.
மழை துணி எடுத்த முன்னா விழுந்து
எலி கல்லறி விடுவது.
அண்ணா எவ்வளவு நாள் வரும் அண்ணா வீட்டை அதுக்கான வீடியோ கலந்து கொண்டு.
எத்தனை மாதம் சொல்கிறேன்?
அண்டதான் அங்க இருக்காங்க இருக்காங்க.
2-3 மாதம் இருக்கும் போல.
ம்
அண்டைக்கு தான்.
எங்கே எனக்கு வேலை இல்லானே
ஆ
ம்
ஓ நேரம் இல்லை.
வேற
இப்ப
நேரம் இல்லை.
இருக்குதா?
உண்மையிலே சாப்பாட்டுக்கு வந்த டைம் தான் இங்கே ஓடி இருந்தோம்.
ம்
இன்றைக்கு நான் டவுனுக்கு போட்டு
அங்க லேட் ஆகுதுன்னு இங்கே ஓடி இருந்தோம்.
இப்போ வந்தேன், எதிர்பார்க்கிறேன் டக்குன்னு சாப்பாடு தருவீங்களேண்டு.
அங்க
என்ன வேலை
கவுண்ட கிராக்கு என்ன
கவுண்டர்ல கிட்ட என்னண்ணே?
புரியல.
கவுண்ட கிழங்கு அங்கே வேலை.
கவுண்டர் கிளாக்கண்டா அங்க மெக்கானிக் வேலை.
ஆ
சரிண்ணா உண்மையா பார்க்குறீங்க தான் நினைக்காங்க. சுத்தப்பாடான கராச்சி வேலை.
ம்
அது வந்து நான் பெருசாண்டு இல்லை, சும்மா 2-3 நாளைக்கு ஒருக்கா டைம் இருந்தால் மட்டும் போகிறது.
ம் நான் தான் நிற்கிறேன் நம்ம வந்து.
வீட்டெல்லாம் சேல்ஸ் போட தான் விடுறாங்க கூடுதலாக.
ம்
என்னன்னாலும் கழுவினாலும் பரவாயில்ல தானே, அதுவும் தொழில் தான்.
சரி, அதான் நான் இப்போ நான் குறையா சொல்லல, என்னென்னாலும் வேலை செய்யத்தானே போகணும்.
இந்த மிளகாவின் வேலையோ
ம்
சாப்பிட்றாங்க கடைசியாக தான் சாப்பிட்றான்.
கடைசியா எல்லாரும் சோத்தோட வந்து சாப்பிடுவோம். இப்போ கடைசியா
மிளகாதுன்ற இல்லவோ அம்மா மிள
அது வந்து கடைசி.
காரத்தை காணல,
ஆ
காரஞ்சோ
முளை காரத்தை காணல.
அது வேற இல்லைங்க வீட்டு மிளகாய் இல்லை சின்ன பிள்ளை சாப்பிட
எங்கட வீட்டு மிளகா.
மற்றதான் பறிச்சு தரணும்.
முடியா?
நேற்று நானும் பேசும்போது காலான பண்ணேன் அம்மாவுக்கு.
ஆ
இன்றைக்கு அம்மா கூட்டின்னு போனேன்.
அது என்னடா அதில் கமெண்ட் பண்ணி கிடக்கு உங்களை நீங்களே வடிவம் சொல்லக்கூடாது.
ம் உண்மை யார் நான் நினைக்கிறேன் உண்மையா யார் ஊருக்கு இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ணிப்பாங்க நினைக்கிறேன்.
அதான் அதான். அப்போ நான் சொன்னேன், அப்போ அதுக்கு கீழே பண்ணி கிடக்கு ஒரு ஆள் அவன் தன்னைத்தான் வடிவன் சொல்றதுல என்ன கிடக்கா
ரைட்டா பேக் ஐடியாவில் கூட தானே
அவன் அறிவில்லாத பிள்ளைய.
தப்பு இல்லை தானே?
நான் நடுவே கூட என்ன சொல்றேன்,
ஆ
ம்
அதை நீ சொல்லக்கூடாது,
சொன்னா என்ன
அது சொல்லக்கூடாது.
அப்படின்னு இல்லை. இன்னும் கொஞ்சம் வயசுல தண்டவாளம் மாறிடுவான்.
வடிவில்லாமே?
மறுபடியும் இல்லாமல் அந்த கண்ட்ரோலுக்கு வந்துடுது.
ஆ
செல்லாத அளவுக்கு.
அப்ப நீங்க இன்றைக்கு வந்த, நீங்க புதுசா வந்த நீங்கள்
ஆ
அப்ப நீங்க அம்மாக்கு என்ன கறி வாங்கி கொடுத்த நீங்கள்?
எப்படி இருக்கு அனுபவங்கள்?
என்னப்பா மீன் ரெண்டா இன்றைக்கு ரச்சி வரணும்.
மீன்
கேனாலாச்சு சாப்பிட்டு ரச்சி வந்தேன்.
மீன்.
அதுவும் உண்மையாக வேண்டிய கொண்டு அப்பா தான் ஆசைப்பட்டு கேட்டாரா கயனாலாச்சு தானே ரச்சி பண்ணு சொல்லி.
ம்.
என்ன
ஆமா.
கோழி தான் வேணும்.
ஓ
கோழி அவ்வளவு
ஆனா கனகாலமாச்சு வந்து உங்களோட உறவுல உங்க கதைங்க, நீங்க தான் கதைக்கணும். ஆ
உறவுல என்ன வீடியோ பார்க்குறீங்க, வீட்டை நல்ல சப்போர்ட்டை கொடுங்க.
ம் ஆ ம்
என்ன இவ்வளோ காலம் கொடுக்குறீங்களா ஆதரவு, அதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா சீசன் மழை கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும். நான் சொல்லி தர தர தான் சொல்லலாம்.
அது உண்மையாக அத்தியாக்களை பொறுத்தளவில் இப்போ கொஞ்சம் வீடியோவுக்கு
அங்க அங்க
ம்
வந்து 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 கொஞ்சம் கதைக்க பழகிட்டா தெரியுமோ.
ஆமா
இப்போ இந்த வந்து முதல்ல ரெண்டு பேரும் நான் காய்ச்சி ஒன்று இருந்தா தானும் இடையில காய்ச்சி நிற்கும். ஆனால் இப்போ நான் காய்ச்சிட்டு விட்டவனு தான் காய்ச்சி இப்போ விளங்கிட்டு.
விளாங்க இப்ப விளாங்க பாத்தீங்களா?
எல்லாருக்கும் ஒரு அனுபவம் வேணும்.
இந்த வகுப்பு போறவாமா வீடு கிளாஸ்.
அம்மன் தான் சேர்த்து விட்டான் என்ன கொண்ட
ம்
எங்க வினுசு காணையில
யூடியூப் கிளாஸ் பள்ளிக்கூடம் கொண்டு
எக்ஸாம்
சொல்றா.
விட கவுதம் வந்துட்டு
உண்மையாக நல்லா இருக்குது. கண்டிப்பா நாம எங்களோட சாப்பிடல, நான் என்ன தமிழ் சாப்பிட போறோம். இந்த காலமாக சாப்பிட வேண்டிய அம்மா கொத்து எல்லாமே வந்து டெய்லி நாங்கள் கட்டி சாப்பிடுறோம். என்ன அம்மா வந்து விட மாட்டா, கொத்து அப்படி சாப்பிட்றாங்க எல்லாமே வந்து விட மாட்டா. கொத்து எல்லாமே வந்து சாப்பிட விட மாட்டா. என்ன தெரியா இப்போ இது வந்து வருத்தங்கள் வந்து கூட வர்றது, கொலஸ்ட்ரால் சோறு அதெல்லாம் வந்து வாரது. அப்போ அம்மா வந்து கொடுக்கல.
மற்றது உங்களுக்கு வருத்தம் வராது
நாங்க வாங்குறோம் இல்லை பெருசா அம்மா சாப்பாடு
இல்லை, அதுக்கு தான் மற்ற உனக்கு வருத்தம் வராது.
ஏ
ஏன்னா நீங்க உடம்பே இல்லையே. அப்படி எனக்கு தெரிஞ்ச அளவு உண்மையா காலம் மேல அந்த சின்ன பிள்ளை 2 வயசு பிள்ளைக்கு அந்த சாப்பாடு தீர்த்துற மாதிரி எப்படி இருந்தா பிஸ்கெட்
உடம்பு அம்மா
ம்
சாக்லேட் பிஸ்கெட்டு
மழை வருது
ஒரு கப் பச்சை தண்ணி நீ தானே.
ஆ நான்
ஓ பின்ன யார் இவ்வளோ நான் காய்ச்சி நிற்கிறேன். அந்த பிஸ்கெட் எடுத்து என்ன செய்யறேன்னா அந்த தண்ணிக்கு துவைச்சு போட்டு மொழியோ சாப்பிட்றது. நான் என்ன செய்யறேன், எனக்கு இப்படித்தான் சாப்பாடு பழைய போச்சா.
என்ன செய்யறது, அப்படிதான் பழகிட்டுது. ஏன் அப்ப நீங்க சொல்லுங்க வருத்தம் வராண்டு அம்மா உடம்பு இல்லை தானே, அம்மா எல்லா வருத்தம் இருக்கு தானே?
அப்படி அங்க
ஆ
அப்போ இருக்கோ
அங்க உண்ட கலர்
சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு.
சரி, எல்லாம் இருந்தாலும் இப்ப அப்பமா அந்த ஆரோக்கியமாக இருப்பினார். எத்தனை வயசு அப்ப? 72 வயசு விருப்பம் இல்லையா? நாங்கள்
வயசு குறைப்பா.
அப்போ நாள் ரெண்டு ரெண்டு வயசு குறைப்பு யாருக்கும்
ஓ
அப்போ வயசு குறைச்சிருக்கீங்க.
75 வயசா?
75 5
70 இப்ப 72 தானே அப்ப.
ஓ உண்மைக்கு வந்து நாங்களுமே வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட்டு இருந்தோம். நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு மழை பெய்யுது பாருங்க. திடீர்னு அந்த அக்கா வார கடையில நல்ல மழை தான் பெய்யுது பாருங்க. இங்கே உண்மைக்கு வந்துட்டு இங்கே வர தெரியும் வெயிலுக்காணி போட்டு நாங்கள் உண்மைக்கு வந்து இப்போ சரியான முறைக்குமே வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. நாங்களுமே வந்து வீடியோ இன்னுமே வந்து முடிக்கல. என்ன இங்கே பாருங்க, இப்படி மழை பெய்யுது. இங்கே செம்ம மழை தான் வந்து பெஞ்சு கொண்டிருக்கேன். நஞ்சு செம்ம மழை பெய்யுது. மழை விடட்டும் பாப்போமா.
ஆமாம்மா.
நோய் மழையில பெய்யுது. இங்க நாடிய பாருங்க, சோறு சாப்பிடுது நாடி. கொஞ்சம் கிட்ட நின்று பாருங்க மழையை. கையை கழுவுங்க, கழுவுங்க, மற்ற கையை கழுவுங்க. ரைட் வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு நல்ல மழை தான் வந்து பெஞ்சது. என்னம்மா அம்மா என்னம்மா சாப்பிட்றீங்க?
ம்
காட்டுங்க முறைக்கா காட்டுங்க. இங்க வந்து டயரி மில்க் கண்டோசை வந்து ரெண்டா வெட்டி போட்டு சாப்பிட்றேன். என்னம்மா தந்தது இல்ல வண்டி
ம் தம்பி அது நான் எனக்கு தம்பி தானே.
தம்பியா கொடுத்தோம்னா அப்ப இன்றைக்கு பார்த்தா தெரியும் நல்ல மழை தான் வந்து பெஞ்சது. எங்க இடத்தை பார்த்தா பின்னால் அப்படி திரும்பி பாருங்க ஒருக்கா. உங்களுக்கு வந்துட்டு செம்ம மழை தான் வந்துட்டு பெஞ்சது. நெஞ்சு பாருங்க, செம்ம மழை வந்துட்டு பெஞ்சிருக்குது. அப்படி பெஞ்சு இப்போ தான் வந்து கொட்டது.
ஆனா மழை கட்டின அப்புறமா ஜங்கல தண்ணியும் சரி
அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியில நிக்கிற தண்ணி ஒன்றுமே இல்லை. இங்க பாருங்க, அப்படியே பார்க்க போனா இங்க வெளியில பாருங்க, இங்க பாருங்க, வெளியில வந்துட்டு நல்ல தண்ணி தான் நிக்குது.
வத்திட்டு.
பெரியம்மா வந்து பார்க்க பாருங்க, கொஞ்சம் காங்கள் எல்லாமே வந்துட்டு குளிச்சு போட்டு நிக்குது. இங்க வெளியிலயுமே வந்து நல்ல மழை தான் வந்துட்டு பெஞ்சிருக்கு. என்ன இங்கே வாங்கம்மா. உண்மைக்குமே நல்ல மழை தான் வந்து பெஞ்சது. பெஞ்சு இப்பதான் வந்து விட்டது. அப்ப அந்த அக்காவுமே வந்துட்டு வந்தவா, இப்பதான் வந்துட்டு வந்தவா. வந்த இடத்துல வந்து உண்மை வந்து எங்களோட நல்ல கதைச்சு போட்டு londan அக்கா என்னம்மா நல்ல மேலாம் கதைச்சு போட்டு வந்துட்டு போயிருக்கா.
ம்
அம்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. என்னன்னு சொல்ற அம்மா அந்த சமையலையுமே வந்து குறை சொன்னவா? ஒரு குறையும் இல்லைன்னு உண்மைக்கு வந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவா.
நல்லா வடிவா நல்லா கிடக்குன்னு சாப்பிட்டு போய்.
பட் எங்களுக்குமே வந்து வேற எங்களை தெரியாது, வேற எங்க வர மாட்டோம் ஒருத்தருமே. அப்ப வந்து எங்களுக்குமே ஒரு பார்சல் வந்து கொண்டு வந்து வேணாம்மா.
ம் நாளைக்கு.
அதை இப்ப காட்டுவோமா நாளை காட்டுவோமோ? சாம்பிளுக்கு ஒரு கண்டோசை காட்டி விடா பாத்தீங்களா அம்மா? ஏம்மா சரி, உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமா வந்து இன்றைய நாள் வந்துட்டு போயிருக்கு எங்களுக்கு.
ம்
உண்மைக்கு வந்துட்டு உண்மை நல்ல ஒரு நாளா கிடக்கும்.
அது கொண்டு இல்லை.
அங்கே பூமரங்களை பாருங்க, இன்னும் இன்றைக்கு வந்து பூத்து இருக்குன்னு சொல்லி வேற லெவல்ல கிடக்கு அம்மா. சரி ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்ற வந்துட்டு நாளைய தினம் வந்து அந்த அக்கா அந்த பொருட்களையுமே நாங்கள் வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்குமே.
பார்ப்போம். ம்
நாங்கள் ஒன்றுமே வந்து ஒழிக்க மாட்டோம், எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். அதே மாதிரி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ஓ
ஓகே, முடிச்சுக்கொள்வோம். உங்க சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி கொடுத்தா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம்.
இது பாய்.
பாய்.